வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு உயர்ந்தவர்கள். இது ஒரு குறு நாவல். கதைக்கு போலாமா? மாநிறம், தீர்க்கமான மூக்கு, வெட்கம் கலந்த பயத்தில் இங்கும் அங்கும் துருதுருக்கும் கண்கள், எட்டனாவின் விளிம்பைப் போல அலை அலையாய் நெளிந்த தலைமுடியிலிருந்து பிரிந்து வந்து நெற்றியில் சுருண்டு விளையாடும் முடிக்கற்றை, என்றோ இடப்பட்டு இன்று நகங்களில் மட்டும் சிகப்பு அர்த்தச்சந்திரனாய் காணப்பட்ட மருதோண்டி சாயம், பிஞ்சு விரல்கள். சற்று தள்ளி நாற்காலியில் அமர்ந்து விழிகளை தாழ்த்தி அரைக்கண் பார்வையில் பார்த்தபோது குருமூர்த்தியின் மனசு கிளுகிழுத்தது. நிறம் சற்று கம்மியாக இருந்த போதிலும் பெண் அழகுதான், இல்லை என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். கொஞ்சம் ஒடிசல், அதனால் என்ன? பக்கத்தில் இருக்கும் அப்பா பார்த்தாலும் பரவாயில்லை என்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு இன்னொரு முறை தலை உயர்த்தி குருமூர்த்தி அவளை ஏறிட்டான். காலை மடித்து பாதம் பதுங்கும் முயல்குட்டியாய் சற்றே வெளிப்பட அமர்ந்திருப்பவளின் மென்மையான கையை பற்றி அந்த வழவழப்பான விரல்களை கன்னத்தில் அழுத்தி கொண்டால் எப்படி இருக்கும்? கற்பனை தாளமாட்டாத சிலிர்ப்பை உள்ளுக்குள் வாரி இறைத்தது. குருமூர்த்தி அவசரமாய் தலையை திருப்பி அப்பா வெங்கடாஜலத்திடம் கவனத்தை செலுத்த முயன்றான். போண்டாவையும் மைசூர் பாகையும் தின்று முடித்து தட்டிலேயே கையை கழுவி கொண்ட வெங்கடாஜலம் என்ன என்பது போல ஒரு தரம் குருமூர்த்தியை நிமிர்ந்து பார்த்தார். பின் பெண்ணின் தந்தை சுந்தரேசன் பக்கமாய் திரும்பி தொண்டையை செருமிக் கொண்டார். அப்ப நாங்க புறப்படுறோம். இன்னும் பத்து நாளைக்குள்ள என் மகளும் ஒரு நட வந்து பார்த்துட்டு போயிட்டா சட்டு புட்டுன்னு முடிச்சிடலாம். என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளையோட அபிப்பிராயத்தையும் கேட்டுடுறது நல்லது இல்லையா? என் சம்சாரம் இருந்தா கவலை இல்லை. மகராசி எப்பவோ போய் சேர்ந்துட்டா. மருமக பெரிய மகனோட சம்சாரம் இருக்கிறாதான். ஆனாலும் அவ எதுலேயும் ரொம்ப பட்டுக்க மாட்டா. அவளும் சரி மகனும் சரி, நீங்க பார்த்து செஞ்சா சரின்னு சொல்லிடுவாங்க. அண்ணன் சங்கரனும் அண்ணி புஷ்பாவும் குடும்பத்தில் எந்த நல்லது கெட்டதிலும் பங்கெடுக்க விரும்பாமல் சுயநலத்தோடு தள்ளி இருப்பதை புது மனிதர்கள் எதிரில் விட்டு கொடுக்க விரும்பாமல் அப்பா சமாளிப்பது சின்னதாக சிரிப்பை தோற்றுவிக்க கஷ்டப்பட்டு குருமூர்த்தி அதை அடக்கி கொண்டார். மக கமலா கோயம்புத்தூர்ல இருக்கான்னு பேரே ஒழிய திரும்பி பார்த்தா அப்பா அப்பான்னு கூட்டுக்கிட்டு வந்து நிப்பா. மாப்பிள்ளை ராஜாமணியும் தங்கமானவர். நேற்று மெட்ராஸ்க்கு வந்துட்டு இன்னைக்கு பெண் பார்க்க எங்க கூட கமலாவும் வரதாதான் இருந்துச்சு. ஆனா பாருங்க, திடீர்னுட்டு என் பேர ரவி மேல ஆத்தா விளையாட வந்திருக்காளாம். நல்ல காரியத்தை நிறுத்த வேணாம், நீங்களும் தம்பியும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. ரவிக்கு ரெண்டு தரம் தலைக்கு ஊத்தினப்புறம் நான் வந்து பார்த்துக்கிறேன்னு கடுதாசு போட்டுட்டா. அதான் பத்து நாள் கழிச்சு நல்ல விதமாக முடிச்சிடலான்னு சொன்னேன்.
அவர் பேசியதிலிருந்து அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பெண் பிடித்துவிட்டது என்பது தெளிவாக புரிய சுந்தரேசன் அத்தனை பற்களையும் காட்டிக்கொண்டு சத்தமில்லாமல் சிரித்தார். அதுக்கென்னங்க, உங்க விருப்பம் போல ஆகட்டும். ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொறுக்கிறதா கஷ்டம்? குழைந்து நெளிந்து பேசியவர் குரலை தழைய விட்டார். பாயில் காணப்பட்ட பிசிறுகளை நிரடிக்கொண்டு மெதுவாக பேசினார். நான் சாதாரண கிளார்க்கா இருந்து ரிட்டையர் ஆனவன். அஞ்சு பொண்ணுங்க. அஞ்சு பெத்தா அரசனும் ஆண்டி ஆவான்னு சொல்லுவாங்க. பெரியவங்க செஞ்ச புண்ணியம் நான் இன்னமும் தெருவுக்கு வராம மானமா வாழ்ந்துட்டு இருக்கேன். பொண்ணுங்க கண்ணுக்கு லட்சணமா இருக்க கொண்டு இதை கொண்டா அதை கொண்டான்னு அடாவடி பண்ணாதவங்களா முதல் நாலு மாப்பிள்ளைங்களும் அமைஞ்சிட்டாங்க. மாலதி தான் கடைசி. ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சு அவளையும் நல்ல விதமாக கரையேற்றிட்டேன்னா அப்பாடான்னு உட்காந்துருவேன். தெரியாத்தனத்தில் வரிசையாக பெத்தாச்சு. ஆனாலும் அதுங்களுக்கு நல்ல வழி காட்டி வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது நம்ம பொறுப்பு தானே. உங்கள் சம்பந்தம் எங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை பூர்வ ஜென்ம பாக்கியமாக தான் எடுத்துப்பேன். உங்கள் மக வந்து பார்த்து முடிவெடுக்கிறத பற்றி சந்தோஷம். ஆனால் சீர்வரிசையாக என்னென்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கோடி காட்டிட்டா நான் தயார் பண்ணிக்க வசதியாக இருக்கும். கடைசி வார்த்தைகளை மென்று விழுங்கி சுந்தரேசன் பேச வெங்கடாஜலம் மீசையை வைத்து விட்டுக்கொண்டு இதமாக புன்னகைத்தார். எனக்கு ஒரே ஒரு மகதான். ஆனாலும் வசதி அத்தனை இல்லாத காரணத்தால அவளை ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு அந்த பெருமாளுக்கு தான் தெரியும். அனுபவிச்ச கஷ்டங்களை மறந்துட்டு மகனுக்கு மருமக தேடுறப்போ சீரு சனத்திங்கிற பேர்ல பெத்தவங்களை வசமா கறக்க ஆசைப்பட்டேன்னா அப்புறம் நான் மனுஷனா பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லை. என் மகனை நான் உங்களுக்கு விற்க போறது இல்லைங்க. மாறா எங்க கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்கிட்டு சுமைகளை சுமக்க உங்க மகளை எங்க வீட்டுக்கு மருமகளா நீங்க அனுப்ப போறீங்க. உங்களுக்கு பிரியமானதை முடிஞ்சதை உங்க மகளுக்கு செஞ்சு நீங்க அனுப்புங்க, போதும். என் மகன் கை நிறைய சம்பாதிக்கிறான். பெண்டாட்டிய அருமை பெருமையா வச்சு காப்பாத்த அவனுக்கு வக்கு இருக்கு, அவ்வளவுதான். இது விஷயமா பேச வேற ஒண்ணுமே இல்லை. பேசிய கையோடு வெங்கடாஜலம் எழுந்து நின்றார். இரண்டு கைகளையும் கூப்பினார். அப்ப நாங்க வரோம். பேர பிள்ளைக்கு உடம்பு குணமானதும் மகளை கூட்டிக்கிட்டு நானே வரேன். ஒன்று ரெண்டு நாள் கூட குறைச்சலா ஆச்சுன்னா என்னமோ ஏதோன்னு கவலைப்படாதீங்க. என்ன? சுந்தரேசனும் மற்றவர்களும் அந்த ஆறுதலான வார்த்தைகள் தந்த நெகிழ்ச்சி மாறாமல் நிற்க மறுபடியும் வரேங்க என்று சொல்லிக்கொண்டு வெங்கடாஜலம் படிகளில் இறங்கினார். எல்லோரிடமும் விடை பெற்ற பின் குருமூர்த்தியும் அவரை தொடர்ந்தான். வீட்டுக்கு வந்த பிறகு உடைகளை மாற்றிக்கொண்டு அப்பா ரேடியோவின் முன் அமர்ந்து நாடகம் கேட்ட நாழிகையில் இருப்பு கொள்ளாமல் போக ஒன்பது மணி செய்திக்கு அப்புறம் தானப்பா சாப்பிட போறோம், நான் இப்படி கொஞ்சம் காலார நடந்துட்டு வரேனே என்று சொல்லிவிட்டு செருப்பை மாட்டிக்கொண்டு குருமூர்த்தி நடந்தான். மனசுக்குள் சலசலவென்கிற சன்னமான ஓசையுடன் நீரோடை ஒன்று ஓடுவதை உணர்ந்தபோது சந்தோஷமாக இருந்தது. மாலதி, அந்த அலை அலையான கூந்தல், மென்மையான விரல்கள், ஓரிடத்தில் நிற்காமல் அலைந்த மானின் கண்கள். ம் நீளமாய் ஒரு தரம் மூச்சை இழுத்து வெளியிட்ட நிமிஷத்தில் இந்த அக்கா சீக்கிரமாய் வந்து மாலதியை பார்த்துவிட்டு பச்சை கொடி காட்டிவிட மாட்டாளா என்கிற ஆதங்கம் தலை தூக்கியது. கூடவே இத்தனை வருஷங்களில் வேலை உறுதிப்பட்டு அக்கா கல்யாணத்திற்கு வாங்கின கடன் முழுமையாய் தீர்ந்து அப்பா வசதியாய் படுக்கவென ஒரு கட்டில், சமையலை வேகமாக செய்து முடிக்க உதவும் வகையில் நல்லதாய் பட்டர்ஃப்ளை கரசின் ஸ்டவ், கூடத்துக்கு ஒரு மின்விசிறி இவற்றை வாங்கி பின்னர் முடிந்தால் மாலை நேரங்களில் அப்பா எதிர் பக்கத்து வீட்டுக்கு சென்று நிகழ்ச்சிகளை கேட்பதை தவிர்க்க சொந்தமாய் ஒரு ரேடியோ என்று பட்டியலை நீளமாக எழுதி கொண்டு ஒவ்வொன்றாக நிறைவேற்றிய வருஷங்களில் திருமணம், மனைவி, தொடுதல், அணைத்தல் என்று கனவில் கூட நப்பாசையை கிளப்பாமல் இருந்த சமாச்சாரங்கள் எல்லாம் இப்போது கடந்த பத்து பதினைந்து நாட்களாக அப்பா கல்யாண பேச்சை எடுத்து தான் சம்மதித்து விட்ட நாட்களாக இடத்தை கொடுத்ததும் மடத்தை பிடிக்கும் ஒட்டகத்தின் கதையாய் சதா சர்வ காலம் புத்தியை ஆக்கிரமிப்பதை நினைக்கையில் குருமூர்த்திக்கு ஆச்சரியம் எழுந்தது. இருபத்தெட்டு வயசு வரை எந்த ஆசா பாசத்திற்கும் துளியும் இடம் கொடாமல் இருந்த பிறகு இப்படி கூட சிறு பிள்ளைத்தனமாய் கற்பனை பண்ணுவதும் கனவில் மூழ்கி போவதும் சாத்தியமா என்ன என்கிற கேள்வி அசட்டு சிரிப்புடன் அவ்வப்போது உதடுகளில் தவழவே செய்தது. யோசனை மாறாமல் தெருமுனையை அடைந்த குருமூர்த்தி பெட்டிக்கடையில் நின்று சிகரெட் ஒன்றை வாங்கி பற்ற வைத்துக் கொண்டான். அடிக்கடி சிகரெட் பிடிக்கும் பழக்கம் அவனுக்கு இல்லைதான். ஆனால் எப்போதாவது அயற்சி அதிகமானால், வேலை பளு தாங்க மாட்டாததாக தோன்றினால் அத்தி பூத்த மாதிரி நண்பர்களோடு ஹோட்டலுக்கு சென்று வயிறு முட்டை தின்றால், இப்போது போல மனசு கட்டுப்பட மாட்டேன் என்று முரண்டினால் ஒற்றை சிகரெட்டை வாங்கி புகைப்பது உண்டுதான். புகையை இழுத்து நெஞ்சில் நிரப்பிக்கொண்டு நிதானமாய் மூக்கு துவாரங்கள் வழியாக வெளியிட்ட போது சுகமாய் இருந்தது. அவசரப்படாமல் சிகரெட்டை முடித்துவிட்டு வாடை தெரியாமல் இருக்க ஒரு பாக்கு பொட்டலத்தை வாங்கி வாயில் போட்டு மென்றவாறு மெல்ல நடந்து வீட்டை அடைந்தபோது வானொலியில் ஆங்கில செய்தி துவங்கிவிட்டது. செருப்பை கழற்றிவிட்டு பின்கட்டுக்கு போனவன் கை கால்களை கழுவிக்கொண்டான். சமையலறை தரையில் இரண்டு தட்டுகளை வைத்து உட்கார அப்பாவுக்கு மனையும் தனக்கு ஓலை தடுக்கும் போட்டான். காலையில் சாப்பிட்டு மிச்சத்தை மூடி வைத்திருந்த குழம்பு சாத பாத்திரங்களோடு வலை அலைமாரியிலிருந்து மோர் ஊறுகாயும் எடுத்து தட்டுகளின் அருகில் வைத்தான். இரண்டு டம்ளர்கள் சொம்பில் குடிக்க தண்ணீரும் வைத்த பின், வரீங்களாப்பா என்று குரல் கொடுத்தான். சர்வதேச ரீதியில தங்கம் விலை ஏறி இருக்காம், நியூஸ்ல சொன்னாங்க. அப்படின்னா உள்நாட்டிலையும் பவுன் ஐம்பது ரூபாயிலேருந்து சரசரன்னு மேலே போயிடும். ஹம், பொண்ணை பெற்று வச்சிருக்கிறவங்க பாடுதான் பெரிய பாடாயிட போகுது. முனகலாக பேசிய வண்ணம் வெங்கடாஜலம் கைகளை கழுவிக்கொண்டு தட்டின் எதிரில் வந்து அமர்ந்தார். சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு காரியங்களை கவனிக்கணும். ஒன்பதரை மணிக்கு ஜவஹர்லால் நேரு ரேடியோவில் பேசுகிறாரு. காந்திஜி போய் இன்னியோட பத்து வருஷங்கள் ஆகுது இல்லையா? வெங்கடாஜலம் தட்டில் சோற்றை போட்டு குழம்பை ஊற்றி பிசைந்தார். முதல் கவளத்தை வாயருகில் எடுத்துச் சென்றபோது படபடவென்று வாசல் கதவை யாரோ தட்டினார்கள். கூடவே சார் என்று உரத்த குரல். தந்தியா? சட்டென்று உடம்பு வெலவெலத்து போக வெங்கடாஜலம் நிமிர கையை உதறிக்கொண்டு குருமூர்த்தி எழுந்து வாசலுக்கு ஓடினான். தந்திதான். கோயம்புத்தூரிலிருந்து, கமலத்தின் புருஷன் வேலை பார்க்கும் கம்பெனியிலிருந்து. தொழிற்சாலை விபத்தில் சிக்கி இன்று மதியம் ராஜாமணி இறந்துவிட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உடனே வந்து ஆவண கவனிக்கவும். ஒரு தரம், இரண்டு தரம், மூன்றாவது முறை படித்த பிறகு தந்தியில் காணப்பட்ட வாசகங்களின் பொருள் புரிந்த தினசில், ராஜாமணி விபத்துல செத்து போயிட்டாரப்பா என்று முகம் கோண குருமூர்த்தி கூவ, ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், தெய்வம் தலையில கல்ல போட்டுடுச்சே என்று வெங்கடாஜலம் அலறிய அலறலில் எதிர் பக்கத்து மாடி வீட்டு ஜனங்களெல்லாம் நிமிஷ காலத்திற்குள் அங்கு கூட்டமாய் குழுமித்தான் போனார்கள். வெங்கடாஜலம் ரொம்ப சாதாரண பரம்பரையில் வந்தவர். உயர்வாக கூறிக்கொள்ளும்படியான பளபளா பின்னணி ஏதும் இல்லாதவர். எக்கச்சக்க பணம், நல்ல செல்வாக்கு, விரிந்த பரந்த நிலபுலன்கள், மண்டியிடும் ஆட்களை விரல் சொடக்கில் ஆட்டி வைக்கும் அதிகாரம், பிரம்மாண்டமான சாரட்டு வண்டி, இவை எதன் சாயலும் இல்லாத குடும்பத்தைச் சேர்ந்தவர். மதுரைக்கு பக்கத்தில் இருந்த அந்த சின்ன கிராமத்தில் நூற்றோடு நூற்றி ஒன்றாக இருந்த சாதாரண நடுத்தர வர்க்கத்து குடும்பம். பரம்பரையாய் உருகாமல் கரையாமல் இருந்த ஒன்றிரண்டு காணி நிலத்தில் ஏற்றமோ இறக்கமோ இல்லாத சீரான விவசாயம், அதில் வந்த ஒரே மாதிரியான வருமானம், கலங்கள் இல்லாத வாழ்க்கை தரம். ஆனால் யார் கண்பட்டதோ அந்த நிம்மதியான வாழ்க்கையிலும் உடைப்புகள் ஏற்படத்தான் செய்தன. வெங்கடாஜலத்தின் அப்பா சேதுபதி அவரை பெற்றவர்களுக்கு ஒற்றை பிள்ளை. தவமான தவம் இருந்து போக்குவரத்தில் அத்தனை வசதிகள் இல்லாத அந்த காலத்திலேயே காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் அல்லாடி நோன்பு இருந்து நாகப்பிரதிஷ்டை செய்து பிறந்தவர். இருப்பதை பகிர்ந்து கொள்ள எந்த உடன்பிறப்பும் இல்லாத காரணத்தால் விவசாயத்தில் வந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு சேதுபதியை குறையில்லாமல் அருமை பெருமையாய் வளர்ப்பது பெற்றவர்களுக்கு சாத்தியமாயிற்று. அந்த கால வழக்கப்படி சேதுபதிக்கு கல்யாணமாகும்போது வயசு பதினேழு, முதல் குழந்தை பிறக்கும்போது இருபத்தி ஒன்று.
மூத்தவளை அடுத்து ஒன்றுக்குள் ஒன்று அடங்கும் காரைக்குடி டப்பாக்கள் மாதிரி வரிசையாய் இன்னும் மூன்று பெண்களும் கடைசியாய் வெங்கடாஜலமும் பிறந்த பிறகு வசதியாய் உட்கார்ந்து சாப்பிடுவதும் நடை நிறைய நெல் மூட்டைகளை அடுக்கி வைப்பதும் வருஷத்துக்கு ஒரு தரம் மதுரை சென்று செட்டியாரிடம் அரை பவுன் ஒரு பவுன் என்று சேமிப்பை தங்கமாக மாற்றியதும் துப்புரவாய் மாறித்தான் போயின. அதுவும் நான்கு பெண்களின் திருமணங்களை உன்பாடு என்பாடு என்று கவனித்துவிட்டு பிள்ளையிடம் சேதுபதி வருவதற்குள் இருந்த கொஞ்ச நஞ்ச பூமியும் துளி துளியாய் கைமாறி போய் வெங்கடாஜலத்தின் படிப்பு உயர்நிலை பள்ளியோடு நின்று போகும் அவசியம் கூட உண்டாகிவிட்டது. இதைத் தொடர்ந்து கிராமத்தின் மீது இருந்த பிடிப்பும் மறைந்து பிழைப்புக்காக பட்டணம் தேடி வரும் ஒரு கட்டாயம். பள்ளி படிப்பு மட்டுமே படித்திருந்தாலும் அந்த காலத்தில் அந்த சூழ்நிலையில் அந்த தகுதிக்கும் சுமாரான வேலை கிடைக்கவே செய்தது. தான் அறிந்ததை சின்னஞ்சிறிய குழந்தைகளின் மனத்தில் பதிய வைக்கும் பள்ளிக்கூட வாத்தியார் உத்தியோகம். சும்மா சொல்லக்கூடாது, வெங்கடாஜலத்துக்கு தெய்வம் எதை தந்ததோ தரவில்லையோ, உயர்வான குணத்தை அருள்வதில் மட்டும் வஞ்சனை இல்லாமல் கருணை காட்டியிருந்தது. அடக்கம், நிதானம், போதும் என்கிற மனம், அடுத்தவர்களுக்கு தானாக சென்று உதவும் இயல்பு என்கிற அருமையான விஷயங்கள் எல்லாம் அஸ்திவாரமாக அமைந்துவிட அந்த எளிமையான வாழ்க்கையிலும் பளிச்சென்று கண்களில் விழுகிற மாதிரி வாழ்ந்து காட்டுவது வெங்கடாஜலத்திற்கு ஏதுவாயிற்று. மனிதனின் தரம் உயர வேண்டும் என்றால் கல்வி அறிவு அவசியம் என்பதையும் கற்பதற்கு வயசு ஒரு தடையே அல்ல என்பதையும் நன்கு உணர்ந்து விட்டதால் ஓய்வு கிடைத்த போதெல்லாம் தானும் படித்தார். படித்ததை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டார். இயல்பான ஒழுக்கம், நேர்மை, வானுயர கனவுகள் இல்லாத எளிய சிந்தனை என்று தான் சொத்தாக நினைத்தவற்றை பெற்ற குழந்தைகளுக்கும் மனசார கற்றுக் கொடுக்க முயன்றார். மூத்தவன் சங்கரன், அடுத்தது கமலா, கடைக்குட்டியாய் குருமூர்த்தி. ஒரே கைதான், ஆனாலும் விரல்கள் ஐந்தும் ஒரே மாதிரியா அமைகின்றன இல்லையே. அப்படித்தான் ஆயிற்று வெங்கடாஜலத்தின் குழந்தைகள் சமாச்சாரமும். இவர் இரத்தத்தில் ஜனித்தவைதான் மூன்றும் என்றாலும் கடுகத்தனை கூட அப்பாவின் குணத்தை ஏற்று பிறக்க மாட்டேன் என்று சத்தியம் பண்ணி கொண்ட தினசில் அத்தனை விஷயங்களிலும் வெங்கடாஜலத்துக்கு நேர்மாறாக இருந்தான் சங்கரன். எதற்கும் அடாவடி, பெரியவர்களுக்கு அடங்காத போக்கு, தான் தன் சுகம் பெரிது என்கிற சுயநலம் என்று பிறவியிலேயே வக்ரம் நிறைந்திருந்தவனுக்கு புஷ்பா மனைவியாக வாய்த்த பிறகு முரட்டுத்தனமும் சுயநலமும் இன்னும் இன்னும் கூடி போயின என்றுதான் சொல்ல வேண்டும். மாமியார் இல்லாத வீடு, பதில் சொல்ல அவசியமில்லாத வாழ்க்கை, பிறவியிலேயே அமைந்திருந்த வாய் துடுக்குத்தனமும் எதற்கும் தலையாட்டும் புருஷன் என்று எல்லாமாக சேர்ந்து புஷ்பாவிடம் இருந்த ஓரிரு நல்ல குணங்களையும் துரத்திவிட அப்புறம் என்ன, பேயும் பிசாசும் சேர்ந்து ஆட்டம் போட்ட கதைதான். இதன் நடுவில் படாத பாடுபட்டு மகள் கமலாவின் திருமணத்தை வெங்கடாஜலம் நிச்சயம் பண்ணியதும் புஷ்பா சொடுக்கு போட்ட மாதிரி புருஷன் காதை கடிக்க முற்பட்டாள். தங்கையின் திருமணச் செலவை அண்ணன் ஏற்று கடனை தீர்க்க முனைந்துவிடப் போகிறானே என்ற வேண்டாத பயம் ஆளை விரட்ட கணக்கு போட்டு செயல்பட்டாள்.
சங்கரன் வேலை செய்த தனியார் கம்பெனியின் தலைமை அலுவலகம் பம்பாயில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லி கணவனை தயார் செய்து திருமணத்துக்கு ஒரு மாசம் இருக்கையில் அவசரம் அவசரமாக பம்பாய்க்கு குடித்தனத்தை மாற்றிக்கொண்டு போனாள். அப்புறம் கல்யாணத்துக்கு முதல் நாள் சம்மந்தி மாதிரி வந்து இறங்கிவிட்டு கூட பிறந்த பாவத்துக்காக கடனிழவே என்று ஆயிரம் ரூபாயை அப்பா கையில், இதை புரட்டுறதுக்குள்ள நான் பட்ட பாடு அந்த முருகனுக்குத்தான் தெரியும். என் சக்திக்கு மீறி செஞ்சிட்டேன், இனிமே எதையும் எதிர்பார்க்காதீங்க, எனக்கும் பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்க இருக்கு என்கிற வசனத்தோடு புருஷனை கொடுக்க சொல்லிய பின் மறுநாள் பம்பாய்க்கு புறப்படவும் செய்துவிட்டாள். அதன் பிறகு எப்போதாவது ஒன்றிரண்டு வரி கடிதங்கள், விசேஷங்களுக்கு வாழ்த்து தந்திகள், அவ்வளவுதான். அலுவலக வேலையாக சங்கரன் மட்டும் சென்னை வந்தால் வீட்டில் எட்டி பார்த்துவிட்டு போவான். அப்போதும் யாராவது எது குறித்தாவது கேள்வி கேட்டுவிடப் போகிறார்களே என்ற பயத்தில் அவசரம் அவசரமாக இரண்டு வார்த்தை பேசிவிட்டு மற்றவர் பதில் சொல்லக்கூட அவகாசம் கொடுக்காமல் நகர்ந்து விடுவான். வெங்கடாஜலம் எப்போதுமே எவரையும் கடிந்தோ தவறாகவோ பேசியதில்லை. மகனை மட்டும் விட்டு கொடுத்து விடுவாரா என்ன? அவங்க வரைக்கும் சந்தோஷமாத்தானே இருக்காங்க. அடுத்தவங்களை எதிர்பார்க்காம தொந்தரவு கொடுக்காம இருக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். உங்கள் மூத்த மகன் ஏன் எதிலும் பட்டுக்கொள்வதில்லை என்று யாரோ வேலை மெனக்கெட்டு கேள்வி கேட்ட மாதிரி தானே ஒரு சமாதானத்தை விளக்கி கூறிவிட்டு பேச்சை முடித்துக் கொள்வார். கமலாவும் குருமூர்த்தியும் இதை பற்றியெல்லாம் அறியாதவர்கள் அல்ல. ஆனாலும் இரண்டு பேருமே தப்பாமல் அப்பாவுக்கு குழந்தைகளாக பிறந்திருந்ததில் எந்த தப்பையுமே பெருசு பண்ணாமல் போனால் போகிறது என்ற பரந்த மனப்பான்மையுடன் வாழ்ந்ததுதான் உண்மை. இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.